الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. قال نبينا صلى الله عليه وسلم: إن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال نبينا صلى الله عليه وسلم. அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஹ்மானும் ரஹீமாகிய அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரஹ்மத் நிறைந்த இந்த ரமலானுடைய இரவில் அவனை வணங்கிய மக்களாக அமர்ந்திருக்கிறோம். நமது வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நமது சொல், செயல், சிந்தனைகளை இஹ்லாசோடு அமைத்துக் கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையான விஷயமாக இருக்கக்கூடியது ஈமானுடைய காரியம். ஈமான் என்றால் நம்மில் பொதுவாக பலரும் நினைத்துக் கொண்டிருப்பது அது நம்பிக்கை சார்ந்த விஷயம். மனசுல நினைக்கிறது, மனசுல நம்புறது என்பது பலருடைய ஒரு நம்பிக்கை. அது உலமாக்கள் ஈமான் என்பதற்கு கொடுக்கக்கூடிய வரைவிலக்கணம், எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு சொன்னா, வெறுமனே நம்புவது மட்டுமல்ல, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை உள்ளத்தால் ஏற்று நாவால் மொழிந்து உடல் உறுப்புகளால் செயல்படுத்துதல். ஈமான் சொன்னா உள்ளத்தால் ஏற்று நாவால் மொழிந்து உடல் உறுப்புகளால் செயல்படுத்துதல், இதுதான் ஈமான். நம்பிட்டு போறது மட்டும் கிடையாது. ஆக நம்முடைய செயல்பாடுகள் அல்லாஹை நாம் நம்புகிறோம் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை என்பது செயல்பாட்டிலையும் வெளிப்படணும். ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மார்க்கத்தில் மிக மிக அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் ஈமான் சொன்னோம்னு சொன்னா, ஈமானுடைய அடிப்படை தௌஹீத்.
இது மாதிரி ஆறு காரியங்களில் ஆமன்து பில்லாஹ் என்பது மிக முதன்மையான முக்கியமான விஷயம், அல்லாஹ் நம்பக்கூடிய விஷயம். இந்த அல்லாஹை நம்பக்கூடிய விஷயத்தில் நாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? தௌஹீத் என்று சொல்கிறோம், ஏகத்துவ கொள்கை. இந்த ஏகத்துவ கொள்கையை குறித்து உலமாக்கள் சொல்லும்போது அது மூன்று வகையாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீதுல் உலூஹிய்யா, தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத். தௌஹீதுல் ருபூபிய்யா என்றால் எல்லா படைப்புகளையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்று அந்த விஷயத்தில் அல்லாஹை ஒருமைப்படுத்துவது. இதில் வேற யாருக்கும் பங்கு கிடையாது. படைப்பதிலோ பரிபாலிப்பதிலோ அல்லாஹ் என்று வேறு எவருக்கும் இதில் பங்கு இல்லை என்று அல்லாஹ் இந்த விஷயத்தை ஒருமைப்படுத்துவது தௌஹீதுல் ருபூபிய்யா. தௌஹீதுல் உலூஹிய்யா, இலாஹ்னு சொல்றோம் இல்லையா? குல் அஊது பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ். நமக்கு அதிகமாக ப- பரிச்சயமான ஒரு வார்த்தை. ஆயத்துல் குர்சி ஓதுவோம், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு. இப்ப இலாஹ்ங்கிற வார்த்தை நமக்கு மிக பரிச்சயமான வார்த்தை, அதுதான் உலூஹிய்யா. இப்போ வணக்கத்திற்கு தகுதி உள்ளவன். இந்த விஷயத்தில் அல்லாஹை மட்டும் ஒருமைப்படுத்துவது, வணங்கப்பட தகுதியுள்ளவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்று நாம் உறுதியாக நம்புவது, இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத். ரொம்ப கவனிக்க வேண்டிய, மனதிலே உள் உள்வாங்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் மூணாவது விஷயம். அல்லாஹ்வுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பெயர்களும் அந்த பெயர்களுக்கு உண்டான பண்புகளும். அஸ்மாவுல் ஹுஸ்னா அதிகமாக கேட்டிருப்போம். அல்லாஹ்க்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர், அல்லாஹ்ங்கிற பேர் அல்லாம தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருக்கு அப்படின்னு. நேற்றைய தினம் கூட மௌலவி இப்ராஹிம் தோசை குறிப்பிட்ட சில வ- வசனங்கள் சொன்னாங்க. அப்ப இந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய பெயர்களுடைய பண்புகளை நம்புவது. அல்லாஹ்ங்கிற பெயரை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அதை நம்புறோங்கிற போலவே அல்லாஹ்வுடைய இன்ன பிற பண்புகளை அறிந்து வைப்பது என்பது மிக முக்கியமான விஷயம். ஒரு பெயர் என்பது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு ஆளுமையின் அடையாளம். சாதாரணமா பல வருஷங்களா நம்ம ஒரு சந்திக்காத நபர் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் போது, பல ஆண்டு இடைவெளிக்கு பிறகு சந்திக்கும் போது நம்மளோட பேரை சொல்லி கூப்பிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு சந்தோஷம் இருக்குமா இல்லையா? அது என்ன அர்த்தம்? இன்னொரு என்னை மறக்கல, மனசுல வச்சிருக்கிறாரு, நம்ம ஒரு மனசுக்குள்ள இருக்கிறோம், நம்ம பேரை டக்குன்னு சொல்றாரு என்று ஒரு சந்தோஷம் ஏற்பட, ஒரு இயல்பாக ஒரு ஒரு அந்யோன்யம் ஏற்படுவது இயல்பான விஷயம். பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய நபருக்கும் பெயர் அழைக்கப்படுகின்ற நபருக்கும் இடையில் ஒரு அந்யோன்யம் அங்கே ஏற்படும். பெயர் சொல்லி கூப்பிடும் போது நம்மை நம்ம சாதாரண மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கே நம்முடைய பெயரை சொல்லி அழைக்கும் போது சந்தோஷம் ஏற்படுது என்று சொன்னால், படைத்த ரப்புல் ஆலமீனுடைய பெயர்கள் என்பது சாதாரணமான அல்ல, அவை மகத்தானவை, அழகானவை. அந்த சொல்லி கூப்பிட அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சூரா பனி இஸ்ராயில் பதினேழாவது அத்தியாயத்துடைய நூற்றி பத்தாவது ஆயத் அல்லாஹ் சொல்றான், குல் அல்லாஹ், நீங்கள் அவனை அல்லாஹ் என்று அழையுங்கள், அவைதமுர் ரஹ்மான், ரஹ்மான் என்று அழையுங்கள், ஐயம்மா ததுஉ ஃபலஹு அஸ்மாஉல் ஹுஸ்னா, நீங்கள் எப்பெயரை கொண்டு அழைத்தாலும் அவனுக்கு அழகிய பெயர், அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன என்று நபியை கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீ அல்லாஹ்னு சொல்லுங்க, ரஹ்மான்னு கூப்பிடுங்க, நீங்க எப்படி கூப்பிட்டாலும் சரி அல்லாஹ்க்கு அழகான பெயர்கள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய பெயருடைய விஷயத்துல அந்த பெயர் சொல்லி அழைக்கப்படுவது அல்லாஹ் எதிர்பார்க்கறது அல்லாஹ் சொல்லி காட்டி காட்டுறான். இன்னைக்கு நம்ம தலைப்பு என்ன? தௌஹீதால் ஏற்படும் நன்மைகள். பொதுவாக தௌஹீதுன்னு சொன்னா நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறது, பெரும்பாலும் நம்ம புரிஞ்சு புரிந்து வைத்திருப்பது என்ன? தௌஹீதுடைய தௌஹீது வாழ்க்கையில என்ன? நான் தர்காவுக்கு போக மாட்டேன், நான் மௌலூத் ஓத மாட்டேன், வீட்டுல தாயத்து தவிர எதுவும் தொங்க விட மாட்டேன், நானும் இது வந்து செய்யலாம் கட்டிக்க மாட்டேன், நான் தௌஹீத்வாதி. தௌஹீத் என்பது இது மட்டுமல்ல சகோதரர்களே. தௌஹீத் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பெயர்களை புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் அனுதினமும் செயல்படுத்துவது. உதாரணமாக ரப் என்ற வார்த்தை, ரப் என்ற பெயர், அவர் ரப், அல்லாஹ்வுடைய பெயர்ல ஒரு பெயர் அர் ரப். இதை சரியாக புரிந்திருந்தோம் என்று சொன்னால் ரொம்ப முக்கியமான விஷயம். தௌஹீத் சொன்னா தெரிஞ்சுக்கிறது மட்டுமல்ல, அதை நம்புறது ரொம்ப முக்கியம். அல்லாஹ்வுடைய சிஃபத்தை, அல்லாஹ்வுடைய பெயருக்குண்டான அர்த்தத்தை, அது நம்ம சொல்லுடைய கேரக்டர்னு சொல்றோம் இல்லையா? நம்ம அல்லாஹ்வுடைய கேரக்டர், அல்லாஹ்வுடைய பண்பு, அல்லாஹ்வுடைய கேரக்டர், அதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையில தினசரி அதை கொண்டு வரணும். சாதாரணமாக பள்ளி பருவத்தை முடிச்சு ஒரு டிகிரி முடிச்சுட்டு வேலைக்கு போற, இன்டர்வியூக்கு போற ஒரு நபர் மனநிலை எப்படி இருக்கும்? வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ? ரப் என்பதை சரியாக புரிந்திருந்தால், அவன் ரஸாக் உணவளிப்பவன் என்பதை புரிந்திருந்தால், அவனுடைய பண்பு அல்லாஹ் ரஸாக் அல்லாஹ் இன்னொரு பேர் இருக்கு இல்லையா, அர் ரஸாக் உணவளிப்பவன் என்பதை புரிந்திருந்தால், அதை நம்பி இருந்தால் இன்டர்வியூ போகும்போது பதட்டம் வராது. இன்டர்வியூ உட்காரும் போது பதட்டம் இருக்காது. என்ன காரணம்? எனக்கு உணவளிப்பவன் ரப், அதை பொறுப்பேற்றுக் கொண்டவன் அவன். எனக்கு உண்டானது எனக்கு வரும். ஒரு வியாபாரம் பண்ற வியாபாரிகளா இருக்கிறோம். நாம் ஒரு முதல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு கடையை போட்டிருக்கும் போது நாம எந்த பொருள் வியாபாரம் பண்றோம் அதே பொருள் வியாபாரம் பண்றதுக்கு இன்னும் புதுசா கடை, பத்து கடை தள்ளி புதுசா ஒரு கடை வந்து பெருசா கட்டிட்டாங்கன்னா மனசுல சின்ன சஞ்சலம், பாக்கிலாக்க போயிருமோ, கஸ்டமர் போயிருவாங்களோ, பிசினஸ் அடி அடி வாங்குமோ, ஒரு ஒரு பதட்டம் வருதா இல்லையா? அல்லாஹ் ரஸாக் என்பதை புரிந்திருந்தால், அவன் ரப் என்பதை புரிந்திருந்தால் இந்த பயம் வராது, வரக்கூடாது. ஈமான் என்று சொன்னாலே அந்த வார்த்தை இன்னொரு விஷயமா அம்னு சொல்லுவாங்க. அம்னு பயமின்மை. இது எதுக்கு எதிர்ச்சொல் தெரியுமா? ஹவுஃப் என்ற வார்த்தை எதிர்ச்சொல் அரபியில. ஹவுஃப்னா பயம்.
அம்னு சொன்னா பயமின்மைன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் சரியா புரிஞ்சிருந்தால், அவன் ரஸாக் என்பதை புரிந்திருந்தால், அவன் ரப்பு என்பதை புரிந்திருந்தால் பயம் வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை நடைமுறை வாழ்க்கையில, தினசரி வாழ்க்கையில நம்ம சொல்லி பழகிறதுக்குன்னே ஒரு துவா கற்றுக் கொடுத்தாங்க. எத்தனை பேர் ஞாபகம் இருக்குன்னு தெரியாது. ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சோடனே இது சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத். தமிழ்ல நிறைய ஆட்டோல, லாரியில, வேன்ல எழுதி போட்டிருப்பாங்க, பஸ் வீட்டில் எழுதி ஒட்டியிருப்பாங்க. நம்ம சொல்றோமான்னு தெரியாது. இறைவன் கொடுப்பதை தடுப்பவர் எவரும் இல்லை, இறைவன் தடுப்பதை கொடுப்பவர். நமக்கு தமிழ்ல நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. நிறைய இடத்துல பார்த்திருப்போம், ஆட்டோல பார்த்திருப்போம், பஸ்ல பார்த்திருப்போம், லாரியில பார்த்திருப்போம். இது தினசரியும் சொல்றோமா? இந்த திக்ரை துவா மனப்பாடம் செய்வது அவசியம். ஒரு தௌஹீத்வாதின்னு சொன்னா, அல்லாஹ் மட்டும்தான் வணங்குறேன்னு சொன்னா, என் ரப்ப அல்லாஹ் மட்டும்தான் சொன்னா, தௌஹீத்ல உறுதியா இருக்கேன்னு சொன்னா, இந்த துவா அவசியம். இந்த துவா ரொம்ப அவசியம். காரணம், நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்தி வைப்பதற்கு மிக மிக பிரதானமான ஒரு அம்சம் தான் இந்த துவா. என்னது? அல்லாஹ் நாடுறதை எவரும் தடுக்க முடியாது. எனக்கு அல்லாஹ் விதிச்சிட்டான்னு சொன்னா, எனக்கு ஆயிரம் ரூபாய் ரிஸ்க் அல்லாஹ் விதிச்சிட்டான்னு சொன்னா, என் கடைக்கு பக்கத்துல எவ்வளவு பெரிய கடை இருந்தாலும் சரி, ஏன் ரிஸ்க் தடுக்கப்படாது. ஆயிரம் ரூபான்னு விதிச்சிட்டா ஆயிரத்தி ஒண்ணு வராது. பேராசையும் பட வேண்டாம். பேராசைப்பட்டு வயிறறிஞ்சு அவன் கையில கடை கட்டிட்டானே, அவன் பைக்ல வந்து அவன் கார் வாங்கிட்டானே, எந்த வயிற்றுச்சலும் பட வேண்டாம். அல்லாஹ் அவனுக்கு கொடுக்குற ரிஸ்க் அவனுக்கு கொடுப்பான், நமக்கு தர ரிஸ்க் நமக்கு தருவான். எந்த ரிஸ்க்கு யாரும் பிடிக்க சொல்ல முடியாது. இதை நம்பணும். ரப்புடைய சிஃபத்தின் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் ஏற்படக்கூடிய நன்மை இது. மனசுக்குள்ள தைரியம் இருக்கும். மனசுக்குள்ள ஒரு தௌஹீத்வாதி முஸ்லிம் மனதைரியம் உள்ள மனிதராக மாறுவான். தௌஹீதால் ஏற்படக்கூடிய மிக முக்கியமான நன்மை மனோ வலிமை, மன அமைதி. யாரோ என்னமோ பண்றாங்க, அவங்க ஹலாலா பண்றாங்க ஹராமா பண்ண நமக்கு தெரியாது. நம்ம ஹலா-, ஹலாலா பண்றோமா, நம்ம நியாயமா உழைக்கிறோமா? ஃபஜ்ர் தொழுது முடிச்சுட்டு இபாதத்தை முடிச்சு குர்ஆன் ஓதி திலாவத்துல பண்ணி கடை திறந்து உட்கார்ந்து வியாபாரம் பண்ணும்போது யாரா ஹலாலா பண்றோமா? நமக்கு வர வேண்டிய ரிஸ்க் நமக்கு வரும். இது யாரும் தட்டி செல்ல முடியாது. அல்லாஹ் தடுத்தா கொடுக்க முடியாது, அல்லாஹ் கொடுத்து தடுக்க முடியாது. இது ஈமானுடைய அடிப்படை அம்சம். நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயத்தை யாரும் ஓவர்டேக் பண்ணி போக முடியாது. காரணம் எல்லாருக்கும் அல்லாஹ் யாருக்கு என்னன்னா அல்லாஹ் விதிக்கிறான். அதான் ரப்புங்கிறது. பராமரிப்புன்னு சொன்னா யாருக்கு எப்போ எதை எவ்வளவு கொடுக்கணுமோ அதை அப்போ அவருக்கு கரெக்டா கொடுப்பான். அதை அவன் பொறுப்பா எடுத்திருக்கிறான். இதை நம்ம நம்புறது ரொம்ப அவசியம். தௌஹீதுன்னு சொன்னா அதான் ரப்புங்கிற அவன் தெரிஞ்சுக்கிட்டு போறது, அதை நம்புறது. இந்த நம்பிக்கை ஆழமாக இருக்குமே ஆனால் நம்ம மனதில் என்ன இருக்காது, பதட்டம் வராது, பயம் வராது, மாறாக அம்ன் ஏற்படும், பயமின்மை ஏற்படும். மனசு சாந்தம், சமாதானமா, சாந்தமா, ஃப்ரீயா, ரிலாக்ஸா இருக்கும். மட்டுமல்ல, அவன் ரஸாக் என்பதை உணரும் போது, அதே போல பலருக்கும் பல டென்ஷன், கவலைகள், முகத்தை தொங்க போட்டுட்டு ரொம்ப ஒரே என்னமோ எல்லாத்தையும் இழந்த மாதிரி நம்மள பலரும் உண்டு. எதுக்கு கவலைப்படணும்? அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல திரும்ப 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 சொல்லக்கூடிய வார்த்தை உண்டு, லா தஹ்சன், லா தஹ்சன், லா தஹ்சன், கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு மூமின் அல்லாஹை ரப்பாக ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதன், ஒரு மூமின் கவலைப்படுறதை அல்லாஹ் விரும்பல. அல்லாஹ் கூடாதுன்னே குர்ஆன்ல சொல்றான், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. ஏன் கவலைப்படணும்? எப்ப கவலை வரும்? என் பிரச்சனை கேட்க யாருமே இல்லை, என் பிரச்சனைக்கு காது கொடுத்து கேட்க ஒரு பாரத்தை கேட்க யாருமே இல்லை, அதை சொன்னா புலம்புறேன்னு சொல்லி புலம்பு அவங்க புலம்புறாங்க, என் சங்கடத்தை கேட்க யாருமே இல்லை. ரப்பு இருக்கிறானே, அவன் ஹயாத்தா இருக்கிறானே, அவன் நிலையா இருக்கிறானே, அவன் எங்க ஓடி ஒழிய மாட்டானே, அவன் அழிவு இல்லையே. நம்ம பிரச்சனையை காது கொடுத்து கேட்க எப்போதும் ஒருவன் உண்டு, நம்மை படைத்த ரப்பு. பிறகு கவலைப்படணும், பிறகு கவலைப்படணும். மனுஷனால மனுஷனுடைய மனசை புரிஞ்சுக்க முடியாது எல்லா சந்தர்ப்பத்திலையும். நம்முடைய கவலை இறக்க நினைச்சு சொன்னா காது கொடுத்து கேட்பாங்க, தீர்வு கொடுக்க முடியுமா? முடியாது. தீர்வு கொடுக்கக்கூடியவன் ரப்புல் ஆலமீன் ஒருவன் மட்டும்தான். துவா செய்யும் போது உட்கார்ந்து அவனோட பேரை சொல்லி கேட்கணும். அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் கூப்பிடுங்க, ரஹ்மான் கூப்பிடு, அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அழைக்கும் போது அந்த துவா மிக மிக விரைவில் ஏற்றுக்கொள்ளப்படும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹய்யுல் கய்யூம், யா அல்லாஹ் ஹை, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், கய்யூம் நிலையாக இருப்பவன். அல்லாஹ் அழிவில்லை, அல்லாஹ் அழிவில்லை. எந்த நேரத்துல குடும்ப பிரச்சனை வருது, உடம்புல ஆரோக்கிய பிரச்சனை வருது, வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுது, எந்த மாதிரியான மனசங்கடம் வந்தாலும் சரி, ரப்பிடத்துல உட்கார்ந்து கொட்டி தீர்த்தோம்னு சொன்னா நம்ம சங்கடத்தை மனைவியால் புரிஞ்சு கொள்ள முடியாது. சில நேரங்கள்ல மனைவி சங்கடத்தை கணவனால் புரிஞ்சு கொள்ள முடியாது, பிள்ளைகளால் புரிஞ்சுக்க முடியாது, பிள்ளைகளோட சங்கடத்தை மற்றவங்களால் புரிஞ்சுக்க முடியாது. எல்லா சந்தர்ப்பம் எல்லா சந்தர்ப்பம் ஒரே போல இருக்கிறது இல்லை. ஆனா ஒரு மனுஷனுடைய அந்த அடி மனசுடைய இந்த சின்ன சின்ன உசிராட்டம், அந்த அந்த அசைவுகள், அந்த ஒரு பரிதவிப்பு நூறு சதவீதம் சரியாக புரிந்து கொள்ள தெரிந்த ஒரே ஒருவன் நம்மை படைத்தார்கள், வேற யாரும் இல்லை. மனுஷனால மனுஷனை புரிஞ்சுக்க முடியாது. அந்த அந்த கெப்பாசிட்டி நமக்கு இல்லை, அது நமக்கு தரல ரப்பு. அந்த கெப்பாசிட்டி உள்ள ஒரே ஒரு ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் தான். அப்ப எந்த கவலையாக இருந்தாலும் சரி, சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ, ரெண்டு ரக்காத் தொழுது நஃபில் தொழுது எல்லாத்தையும் சுஜூத்ல உட்கார்ந்து சுஜூத்ல கண்ணீர் மல்கி எல்லாத்தையும் கொட்டி திருத்தம்னு சொன்னா அவன் கேட்க தயாரா இருக்கிறான். அவன் அதைத்தான் எதிர்பார்க்கிறான், என்கிட்ட கேள். அது சுல்சான் அழகா சொன்னாங்க, காலோட செருப்போட வார் அருந்தா கூட அல்லாஹ் கேளுங்க. இதுக்கு மேல உதாரணம் சொல்லணுமா? இதுக்கு மேல உதாரணம் தேவையா? கால் செருப்போட வார் அருந்தா கூட அல்லாஹ் கேள். நமக்கு நம்ம நினைப்போம், இது எல்லாம் தான் கேட்கணுமா? அல்லாஹ் நினைப்பான், இதை கூட கேட்கிறானே நினைப்பான். அல்லாஹ்வுடைய மனசு அது. தன்னுடைய அடியான் தன்னுடைய தன்னால் படைக்கப்பட்டது.
இந்த இன்சான் என்னை நம்பி என்கிட்ட எல்லாத்துக்கும் வரணும்னு அவன் எதிர்பார்க்கிறான். அவன் வக்கீல். ஒவ்வொரு நாள் வீட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே போகும்போது என்ன துவா செய்றோம்? பிஸ்மில்லாஹி தவக்கல்து, தவக்கல்து. வக்கீல்ங்கிற சிஃபத்தை புரிஞ்சாதான் அந்த வார்த்தை தெளிவாக வரும். இப்ப மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுட்டு இருக்கிறோம், அது புரிஞ்சு சொல்ற மாதிரி தான் கேள்வி. அல் வக்கீல் அல்லாஹ்வுடைய சிஃபத்துல முக்கியமான சிஃபத்துல ஒண்ணு அல் வக்கீல். எல்லாமே முக்கியமான சிஃபத்து தான். அல்லாஹ் சிஃபத்துல ஒண்ணு அல் வக்கீல், பொறுப்பாளி. அவன் தான் பொறுப்பாளி. He is my guardian. அல்லாஹ் தான் கார்டியன். தவக்கல், அந்த வக்கீல்ங்கிற வார்த்தை தவக்கலுக்கும் வருது. அல்லாஹ் மேல பொறுப்பு சாட்டுறேன், எனக்கு எல்லா விஷயத்துக்கும் அவன் தான் பொறுப்பு. அவனை அவனை விட்டா எனக்கு வேற யாரும் கிடையாது. அவன் உதவி செய்யலன்னா எனக்கு யாரும் கிடையாது. அவன் கை விட்டா எனக்கு யாரும் கிடையாது. எல்லாத்துக்கும் அவன் தான் என்று அல்லாஹ் முழுமையாக சார்ந்திருந்து வெளியே போறான், வீட்டை விட்டு வெளியே போறேன், என்னோட தேவை நிறைவேறணும், என் ரப்புக்கிட்ட நானா தான் நடக்கும், அவங்ககிட்ட இருக்கு எல்லா பொறுப்பும் என்று சொல்லி அல்லாஹ் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஈமானுடைய அஸ்திவாரம் இதெல்லாம். அப்ப சரியா புரிஞ்சு இதை சொன்னோம்னு சொன்னா எந்த சந்தர்ப்பத்திலும் பயம் என்பது மனதை விட்டு விலகிவிடும். கவலை மனசுல வரைய வர வந்தாலும் ரப்பிட்ட இறக்கி வச்சு துவா செஞ்சு யா முஜீப், பதிலளிப்பவனே என்று அல்லாஹ் ஒரு பேரை சொல்லி கூப்பிடணும். துவா செய்யும்போது அல்லாஹ் சொல்றான், பேரை சொல்லி கூப்பிடுங்கிறான். ரஹ்மான், ரஹ்மானை சொல்லி கூப்பிடு, அல்லாஹ்வை சொல்லி கூப்பிடு. எந்த பேர் சொல்லி கூப்பிட்டாலும் அல்லாஹ் அழகான பேர் இருக்கு. முஜீப், அல்லாஹ் அழகான பேர், பதிலளிப்பவன். பதிலளிக்கிற மாதிரி நடிக்கிறவன் இல்லை, பதிலளிக்கிற சொல்லி பதிலளிக்காம போறவன் இல்லை, பதிலளிப்பவன் சொல்லி அதான் நீ உன்னை நீ முஜீப் தானே சொல்றேன், என் துவாவுக்கு பதில் கொடு. உரிமையோட கேட்கணும். ரப்ப அந்த உரிமையா கேட்கறதா விரும்புறான். தர தர தான் யாரும் கிடையாது. தர்றதுக்கு அல்லாஹ் இல்லாம வேற யாரும் நமக்கு இல்லை. அவன் கை விரிச்சா நம்ம அவ்வளவுதான். அப்ப அல்லாஹ் சொல்ற பதிலளிப்பவன் தர்றேங்கிறான். நீ கேள், நான் தர்றேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். என்கிட்டே கேளு, என்னையே நம்பு, அப்போது அவர்கள் நேர் வழி அடைவார்கள். அல்லாஹ் சொல்றான் சூரா பக்ரா. அப்ப தௌஹீதுடைய நன்மை என்ன சொன்னா சொர்க்கம் கிடைக்கும்ங்கிற மறுமையை தாண்டி துன்யால பல விஷயங்கள் இருக்கு. துன்யால பல விஷயம், தினசரி வாழ்க்கையில இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். எந்த கவலை வந்து அல்லாஹ்ட்ட கேட்கறதும், ரிஸ்கோட விஷயத்தை அல்லாஹ்வை சார்ந்து நிற்பதும், குடும்பத்திலேயோ இல்ல பொருளாதாரத்திலேயோ ஒரு ஒரு ஆரோக்கிய பிரச்சனை. பலரும் தௌஹீதை விட்டு ஷிர்கின் பக்கம் திரும்புவதற்கு மிக முக்கியமான விஷயமான ஆரோக்கிய பிரச்சனை. ஏதோ ஒரு நோய் நொடி வந்துட்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி பார்ப்பாங்க, ரொம்ப வருஷமாச்சு, குணமாக மாதிரி தெரியல. யாரோ லேசா வந்து இம்மாரை பிடிச்சி ஆட்டி பார்ப்பாங்க. அங்க போனா அந்த அவுலியா ஒருத்தர் இருக்கிறாராமா, இல்ல இந்த தங்களை ஒருத்தர் இருக்கிறாராமா, தண்ணி கொடுக்குறாரு, குடிச்சா குணமா இருக்காமா, நிறைய பேர் சொல்றாங்க.
ட்ரை பண்ணி பாரு, சும்மா புடிச்சு பாரு, போய் பாரு, ஷைத்தான் வந்துருவான். அப்ப ஈமானுக்கு ஆட்டம் கண்டுடுச்சுன்னு சொன்னா, இப்ப ஷாஃபி என்பவன், குணமளிப்பவன், நிவாரணம் அளிப்பவன் யாரு? அல்லாஹ் ஒருவன் மட்டுமே, வேற யாராலும் முடியாது. எந்த தங்களாலும் முடியாது, எந்த அவுலியாவாலும் முடியாது. அல்லாஹ் ஒரு துன்பத்தை நீக்க அவன் நீக்க நினைச்சா அது நீங்கிடும். அல்லாஹ் நீக்கலையே அது நீங்கவே நீங்காது. என்ன குட்டிக்காரன் கூட நீங்காது. அப்போ ஒரு சின்ன தலைவலி வந்தாலும், ஒரு சின்ன காய்ச்சலோ தலைவலி எது வந்தாலும் சரி, நீ வீட்டுல என்ன சொல்லி பழகிறோம் நம்ம பிள்ளைகள்ட்ட சாதாரணமா பெரியவங்க நம்மகிட்ட சொல்றது உண்டு. ஒரு தலைவலி வந்து அமிர்தாஞ்சன் போடு சரியாயிடும், குரோசின் போடு சரியாயிடும், ஜண்டு பாம் போடு சரியாயிடும். அப்போ ஜண்டு பாம் போட சரியாயிருமா? ஜண்டு பாம் போட்டா சரியாயிரும் நம்பிக்கை வச்சா அது ஷிர்கு. குரோசின் சாப்பிட்டு தலைவலி போகணும்னு நம்பிட்டா அது ஷிர்கு. அனசின் சாப்பிட்டு தலைவலி போகணும்னு வச்சா அது ஷிர்கு. அனசின் சாப்பிட்டாலும் குரோசின் சாப்பிட்டாலும் அது உள்ள போய் வேலை செய்யணும். அல்லாஹ் அதுக்கு ஆர்டர் போடணும், அதுக்கு அல்லாஹ் அனுமதி தரணும், உடம்புக்கு அந்த அனுமதி தரணும், அந்த மருந்து எடுத்துக்கோன்னு சொல்லி கண்ட்ரோல் ரப்பு கிட்ட இருக்கு. ஷாஃபி அவன் தான், குரோசின் அனசினும் கிடையாது. நீ தான் ஷாஃபி ரப்பே, நீ தான் ஷாஃபி, நோயை குணப்படுத்த நீ மட்டும்தான். லா ஷிஃபா இல்லா ஷிஃபா, உன் ஷிஃபா தான், வேற ஷிஃபாவே கிடையாது ரப்பே. நீ குணப்படுத்தினா உண்டு, இல்லைன்னா இல்லை, எனக்கு ஷிஃபா கொடு என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டணும். அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பேர்ல உள்ள விஷயங்கள். அப்ப இந்த பேரை புரிஞ்சு அதை நம்பி, ரொம்ப முக்கியமான விஷயம், நம்பி அவன் ரஸாக்குன்னு நம்பணும், அவன் முஜீபுன்னு நம்பணும், அவன் ஷாஃபின்னு நம்பணும். இந்த நம்பிக்கையோட அல்லாஹ்வோட துவா, அல்லாஹ்வோட பேரை கூப்பிடணும். இப்ப நம்ம பேசும்போது அரைகுறை நம்பிக்கையோட நம்ம பேசுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசுவோம் தொடருமா? இப்போ வெறும் பேசிட்டு இருக்கோம், நம்ம பேசுறதுல அவ பேசுறத பத்தி நம்பிக்கையே வரமாட்டேங்குது. நம்ம புரியுது நம்புறேன்னு மேற்கொண்டு அந்த அந்த உரையாடல் தொடருமா? தொடராது. என்ன நம்பாத போய் நான் என்ன ஹெல்ப் பண்ண போறேன், வேண்டாம் போ, இது நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு உங்களுக்கு தவிர வேற யாருமே இல்லை. சாதாரண மனுஷன் நம்பி ஒரு ஆயிரம் கடன் கொடுக்குறேன், நீ கண்டிப்பா தருவீங்க நம்பி உங்கள்ட்ட வரேன்னு சொன்னா மனுஷன் மனசு கொடுக்க போகுது, இவ்வளவு நம்பிக்கை கேட்கிறாரு, கொடுத்துருவோம். சாதாரண மனுஷனுக்கு தன் மீது தன் மீது ஒரு வேற மனிதன் நம்பிக்கை வைக்கணும். சாதாரண மனுஷன் நம்மளே எதிர்பார்க்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ் அதுக்கு மிக மிக அறிவு பரிகதி உள்ளவன். நம்பிக்கை, நான் ஷாஃபிங்கிறத நம்பு, நான் முஜீப்ங்கிறத நம்பு, நான் ரஸாக்ங்கிறத நம்பு, நான் வஃபாங்கிறத நம்பு, நம்பிக்கையோட கேளு, நான் தரேன். இது தௌஹீத் ஏற்படக்கூடிய மிக மிக முக்கியமான நன்மைகள். இன்னும் பல விஷயம் உண்டு இன்ஷா அல்லாஹ். ஆரோக்கியம் ஆரோக்கியம் இருந்தால் நாளைக்கு தொடர்ந்து பார்ப்போம். அல்லாஹ் நம்முடைய காரியங்களை சாக்குவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.